தெலுங்கு, கன்னட சினிமாக்களில் கொடிகட்டி பறந்த ராஷ்மிகா தமிழ், ஹிந்தி மொழிகளில் நடிக்க ஆரம்பித்தார். பாலிவுட் சென்ற இவர் தற்போது தென்னிந்திய சினிமா பக்கமே வருவதில்லை. இந்த நிலையில் இவரின் அடுத்த படம்தான் Sikandar. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் SalmanKhan நடிக்கும் படத்தில் ராஷ்மிகா இணைந்துள்ளார். சமீபத்தில் டீசர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. படம் வரும் ரம்ஜானுக்கு வெளியாகிறது. இந்த நிலையில் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சல்மான் கானிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பப்பட்டது. உங்களுக்கும் ராஷ்மிகாவுக்கும் முப்பது வயது வித்தியாசம் இருக்கும், மகள் போல் இருக்கும் ராஷ்மிகாவுடன் ஜோடி போட்டிருக்கிறீர்களே என கேள்வி எழுப்பினர். உடனே பதிலடி கொடுத்த SalmanKhan, அவருடன் மட்டுமல்ல அவருடைய மகளே நடிக்க வந்தாலும் நான் அவருடன் இணைந்து நடிப்பேன், உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை என பதிலடி கொடுத்து பரபரப்பை கிளப்பியது. இதனிடையே சல்மானும் ராஷ்மிகாவும் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் உதட்டோடு உதடு முத்தம் கொடுத்தது போல வீடியோ ஒன்று காட்டுத்தீ போல பரவியது. அதே சமயம் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சல்மான் கானும் ராஷ்மிகாவும் முத்தம் கொடுப்பது போல வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோ பொய் என தகவல் வெளியாகியுள்ளது. ஏ ஐ மூலம் எடிட் செய்யப்பட்டுள்ளது. இது பொய்யான செய்தி என நிரூபணமாகியுள்ளது.